தான் போயிட்டேன், உயிரோட தானே இருக்கேன்.
வாங்கிட்டு வீட்டை விட்டு போனவளுக்கு இங்க என்ன வேலை?
கேன்சல் பண்ணியாச்சுன்னு கோர்ட்ல இருந்து வந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி.
சூர்யா கல்யாணம் பண்ண விஜய் பிரபா மூணு பேர் மேலையும் கம்ப்ளைண்ட்.
விஜய்க்கும் பிரபாவுக்கும் கல்யாணம் ஆனோடனே ரெண்டு பேர்த்தையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. நம்ம பாட்டி காயத்ரியை போய் ஆரத்தி எடுக்க சொல்கிறாங்க. நடந்த இந்த கல்யாணத்துக்கு இப்போ ஆரத்தி ஒன்று தான் கேடு அப்படிங்கிறாங்க நம்ம காயத்ரி. நம்ம ஐஷு வந்து ஆரத்தி எடுக்கிறாங்க. அப்போ நம்ம அனாமிகா வந்து அந்த தட்டை தட்டி விட்டுறாங்க. தட்டி விட்டுட்டு நான் என்ன செத்தா போயிட்டே உயிரோட தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரோஸ் வாங்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் போன உனக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு அனாமிகாவை பார்த்து நம்ம விஜய் கேட்குறாங்க. உடனே அனாமிகா இருந்துட்டு ஃபைலில் இருந்து காப்பிலாம் எடுத்து விஜய் மூஞ்சியில் வீசி எறிஞ்சிட்டு கோர்ட்லேருந்து வந்து ஜட்ஜ்மெண்ட் காப்பி நம்மளுக்கு வந்து டிவோர்ஸ் வந்து கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அனாமிகா சொல்கிறத கேட்டுட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஷூ பிரபா இங்கே தான் இருப்பா, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக போலீஸ் வந்து உள்ளே என்ட்ராகிறாங்க. இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சதுக்காண்டி சூர்யா, பிரபா, நம்ம விஜய் மூணு பேர்த்தையும் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. யார் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அடுத்த ஒரு எபிசோடுகளை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.